கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் உள்ள கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யாருடைய கையின் கீழ் இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணினார்கள்? மோசே, ஆரோன் என்பவர்களுடைய கையின் கீழ். மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே இஸ்ரவேலர்கள் புறப்பட்ட பிரகாரமாக எவைகளை எழுதினான்? பிரயாணங்களை. கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே இஸ்ரவேலர்கள் புறப்பட்ட பிரகாரமாக பிரயாணங்களை எழுதியது யார்? மோசே. மோசேக்கு இஸ்ரவேலர்கள் புறப்பட்ட பிரகாரமாக பிரயாணங்களை எழுத கட்டளையிட்டது யார்? கர்த்தர். இஸ்ரவேலர்கள் எப்போது ராமசேசை விட்டு புறப்பட்டார்கள்? முதலாம் மாதத்தின் பதினைந்தாம் தேதியில். முதலாம் மாதத்தின் பதினைந்தாம் தேதியில் இஸ்ரவேலர்கள் எதை விட்டு புறப்பட்டார்கள்? ராமசேசை விட்டு. இஸ்ரவேலர்கள் எதற்கு மறுநாளிலே எகிப்தியர் எல்லாரும் பார்க்க புறப்பட்டார்கள்? பஸ்காவுக்கு மறுநாளிலே. இஸ்ரவேலர்கள் பஸ்காவுக்கு மறுநாளிலே எகிப்தியர் எல்லாரும் பார்க்க எப்படி புறப்பட்டார்கள்? பலத்த கையுடன். யார் எல்லாரும் பார்க்க இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டார்கள்? எகிப்தியர் எல்லாரும். பஸ்காவுக்கு மறுநாளிலே எகிப்தியர் யாரை அடக்கம் பண்ணினார்கள்?
கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்கரித்த தலைச்சன் பிள்ளைகளை. எகிப்தியர் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்கரித்த தலைச்சன் பிள்ளைகளை அடக்கம் பண்ணின நாள் எது? பஸ்காவுக்கு மறுநாள் அல்லது இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்ட நாள். யார் பேரிலும் கர்த்தர் நீதி செலுத்தினார்? எகிப்தியரின் தேவர்களின் பேரிலும். இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசிலிருந்து புறப்பட்டு போய் எங்கு பாளையம் இறங்கினார்கள்? சுக்கோத்தில். இஸ்ரவேல் புத்திரர் முதல் முதலாக பாளையம் இறங்கின இடம் எது? சுக்கோத். வனாந்தரத்தின் எல்லையில் இருக்கிற இடம் எது? ஏத்தாம். ஈரோத் பள்ளத்தாக்கு எதற்கு எதிராக இருக்கிறது? பாகால் செபோனுக்கு எதிராக. இஸ்ரவேல் புத்திரர் ஈரோத் பள்ளத்தாக்கில் எதற்கு முன்பாக பாளையம் இறங்கினார்கள்? மிக்தோலுக்கு முன்பாக. இஸ்ரவேல் புத்திரர் எந்த வனாந்தரத்தில் மூன்று நாள் பிரயாணம் பண்ணினார்கள்? ஏத்தாம் வனாந்தரத்தில். இஸ்ரவேல் புத்திரர் ஏத்தாம் வனாந்தரத்தில் எத்தனை நாள் பிரயாணம் பண்ணினார்கள்? மூன்று நாள். இஸ்ரவேல் புத்திரர் சிவந்த சமுத்திரத்தை நடுவாக கடந்து எந்த வனாந்தரத்திற்கு போனார்கள்? ஏத்தாம் வனாந்தரம். இஸ்ரவேல் புத்திரர் ஏத்தாம் வனாந்தரத்திலே மூன்று நாள் பிரயாணம் பண்ணி எங்கு பாளையம் இறங்கினார்கள்?
மாராவில். இஸ்ரவேல் புத்திரர் மாராவில் இருந்து புறப்பட்டு எங்கு போனார்கள்? ஏலிமுக்கு. ஏலிமில் எத்தனை நீரூற்றுகள் இருந்தன? பனிரெண்டு. ஏலிமில் எத்தனை பேரீச்ச மரங்கள் இருந்தன? எழுபது. இஸ்ரவேல் புத்திரர் ஆலூசிலிருந்து புறப்பட்டு போய் எங்கு பாளையம் இறங்கினார்கள்? ரெவிதீமில். ரெவிதீமில் ஜனங்களுக்கு என்ன இல்லாதிருந்தது? குடிக்க தண்ணீர். ஜனங்களுக்கு எங்கே குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது? ரெவிதீமில். சீன் வனாந்தரத்தின் இன்னொரு பெயர் என்ன? காதேஸ். ஓர் என்னும் மலை எந்த தேசத்தின் எல்லையில் இருக்கிறது? ஏதோம் தேசத்தின். ஏதோம் தேசத்தின் எல்லையில் இருக்கும் மலையின் பெயர் என்ன? ஓர் என்னும் மலை. ஆசாரியனாகிய ஆரோன் எந்த மலையின் மேல் ஏறி அங்கே மரணமடைந்தான்? ஓர் என்னும் மலை. ஆசாரியனாகிய ஆரோன் இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட எந்த வருஷம், எந்த மாதம், எந்த தேதியில் மரணமடைந்தான்? நாற்பதாம் வருஷம் ஐந்தாம் மாதம் முதல் தேதியில். ஆரோன் மரணமடைந்த போது வயது என்ன?
நூற்றி இருபத்தி மூன்று. கானான் தேசத்தின் தென் திசையில் குடியிருந்த கானானியனாகிய ராஜாவின் பெயர் என்ன? ஆராத் ராஜா. ஆராத் ராஜா கானான் தேசத்தின் எந்த திசையில் குடியிருந்தான்? தென் திசையில். அபாரீம் மலைகள் எதற்கு எதிரானதாக இருக்கிறது? நேபோவுக்கு எதிரானதாக. எந்த மலைகள் நேபோவுக்கு எதிராக இருக்கிறது? அபாரீம் மலைகள். இஸ்ரவேல் புத்திரர் அபாரீம் மலைகளிலிருந்து புறப்பட்டு போய் எதன் அருகே பாளையம் இறங்கினார்கள்? எரிகோவின் அருகே. இஸ்ரவேல் புத்திரர் அபாரீம் மலைகளிலிருந்து புறப்பட்டு போய் எரிகோவின் அருகே எதனை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளிலே பாளையமிறங்கினார்கள்? யோர்தானை சார்ந்த. இஸ்ரவேல் புத்திரர் அபாரீம் மலைகளிலிருந்து புறப்பட்டு போய் எரிகோவின் அருகே யோர்தானை சார்ந்த எந்த வெளிகளிலே பாளையமிறங்கினார்கள்? மோவாபின் சமனான வெளிகளில். யோர்தானை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளில் இஸ்ரவேல் புத்திரர் எது தொடங்கி எது மட்டும் பாளையம் இறங்கியிருந்தார்கள்? பெத்தேசிமோத் தொடங்கி ஆபேல் சித்தீம் மட்டும். கானான் தேசத்தில் போய் சேரும்போது யாரையெல்லாம் துரத்திவிட கர்த்தர் மோசேயிடம் கூறினார்? கானான் தேசத்து குடிகளை எல்லாம். கானான் தேசத்தில் எவைகளை அழித்துவிட வேண்டும்?
எல்லா சிலைகளையும் வார்ப்பிக்கப்பட்ட எல்லா விக்கிரகங்களையும். கானான் தேசத்தில் எவைகளையெல்லாம் நிர்மூலமாக்க வேண்டும்? மேடைகளை எல்லாம். எவர்களை துரத்திவிட்டு கானான் தேசத்திலே குடியிருக்க வேண்டும்? தேசத்தில் உள்ளவர்களை துரத்திவிட்டு. என்ன போட்டு தேசத்தை குடும்பங்களுக்கு சுதந்திரங்களாக பங்கிட வேண்டும்? சீட்டு போட்டு. பிதாக்களுடைய கோத்திரங்களின்படியே என்ன பெற்றுக்கொள்ள வேண்டும்? சுதந்திரம். எவைகளின்படி சுதந்திரம் பெற்றுக்கொள்ள வேண்டும்? பிதாக்களுடைய கோத்திரங்களின்படி. கானான் தேசத்தின் குடிகளில் மீதியாக வைக்கிறவர்கள் இஸ்ரவேல் புத்திரர் கண்களில் எப்படி இருப்பார்கள்? முள்ளுகளாய் இருப்பார்கள். கானான் தேசத்தின் குடிகளில் மீதியாக வைக்கிறவர்கள் இஸ்ரவேல் புத்திரர் விலாக்களில் எப்படி இருப்பார்கள்? கூர்களாய் இருப்பார்கள். கானான் தேசத்தின் குடிகளில் மீதியாக வைக்கிறவர்கள் கண்களில் முள்ளுகளும் விலாக்களில் கூர்களுமாயிருந்து குடியிருக்கிற தேசத்தில் என்ன செய்வார்கள்? உபத்திரவப்படுத்துவார்கள். கானான் தேசத்தின் குடிகளை துரத்தி விடாமல் இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களுக்கு செய்ய நினைத்ததை யாருக்கு செய்வார்? இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு. எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில், அதாவது இந்த அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மலைகளின் பெயர்கள் என்ன?
சாப்பேர் மலை, கித்காத் மலை, ஓர் என்னும் மலை, அபாரீம் மலைகள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இந்த கேள்விகளையும் கேட்டு வேதத்தையும் எடுத்து வாசித்து உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து இன்னும் அநேகர் உங்கள் மூலமாக தேவனுடைய நாமத்தை அறிந்து கொள்ள கிருபை செய்வாராக. ஆமேன்.